ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு உங்களுக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கேன். வாங்க போய் வீடியோக்கு போய் பார்த்துடலாம் எந்த இடம் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன். மதியம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் பிரியாணி தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது சண்டே வந்து நான்வெஜ் எதுவும் வாங்கலையா, வருஷ பரப்புங்கிறதுனால. அதனால் மண்டே அன்றைக்கி பசங்க வந்து சிக்கன் பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, நான் அதனால தான் பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, இப்போ சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். வந்து பிரியாணி வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் பண்ண போகிறேன். பாத்திரம் ரொம்ப பெருசாக இருக்குது, நீங்கள் ஏதோ பெரிய குவான்டிட்டி பண்ண போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரைஸு வந்து சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு தான் அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் வந்து கொதிக்கட்டும். ஏற்கனவே வந்து அரிசியெல்லாம் எடுத்து நான் அலசிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லை, கர்நாடகா பொன்னி சொல்லுவாங்களே அந்த அரிசி தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துடலாம். எப்போவுமே பிரியாணி வந்து குக்கரில் செய்கிறதோட இந்த தம் போட்டு செய்கிற பிரியாணி தாங்க எனக்கு என்னமோ பிடிச்சிருக்கு. அதில் தான் வந்து இந்த உப்பு காரம் எல்லாமே வந்து சேர்கிற மாதிரி இருக்குது. நம்ம குக்கரில் வைக்கும்போது அந்தளவுக்கு அது சாதம் நல்லா வெந்துடுது. பட் வந்து இருந்தாலும் அந்த மசாலா உப்பு எல்லாமே அது சேராத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதனால் இப்போல்லாம் கொஞ்சம் முன்னெல்லாம் வந்து குக்கரில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து அப்போ ஏதோ பிரியாணின்னு பேர் சொல்லி ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் அந்த தம் போட்டு பண்ண ஆரம்பிச்சது தான் ஓரளவுக்கு பிரியாணி பிரியாணி டைம் வருதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து நல்லா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு முக்கால் பாகம் சுண்டிடணும். அந்தளவுக்கு இப்போ நான் காமிச்சேன் பார்த்திங்கன்னா அந்த பதம் வந்த பிறகு தம் போட்டுடலாம். அதாவது தோசைக்கல் ஒன்று வச்சுட்டு அதே மேலே நம்ம ரைஸை வச்சுட்டு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இடி உரல் இருக்குது பார்த்திங்களா, அது போல் ஏதாவது ஒரு வெயிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஸ்ட ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம், இந்த ரைஸுக்கு ஒரு இருபது நிமிஷம் வச்சாக்கா கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னாக்கா பிரியாணி நல்லா ரெடி ஆகிடும். இப்போ வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் குழம்பு வச்சுருந்தேன். ஏன்னாக்கா நைட்டுக்கு வந்து சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க பசங்க. அதனால் சிக்கன் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு முட்டையும் வந்து அந்த சிக்கன் குழம்புலேயே போட்டு வேக வச்சுட்டேன். நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிடணும் முட்டையை. ஏற்கனவே நம்ம கழுவிட்டு தான் ஃப்ரிட்ஜில் வைப்போம். பட் அதுக்கப்புறம் நம்ம குழம்புல போடுறதுனால மறுபடியும் ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்த்துட்டு குழம்பு வந்து இப்போ முட்டையை சேர்த்தோன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னாக்கா அப்புறம் முட்டை உடஞ்சிருச்சுன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொதித்து நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு மாதிரி லைட்டாக வந்து கொஞ்சம் விரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம பட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வெந்திருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அடியெலாம் பிடிக்கலை. பட் வந்து இந்த குக்கரில் வச்சாக்கா அடி வேற பிடிச்சிரும். அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் எனக்கு. இப்போ ஆனால் அந்த தம் போட ஆரம்பிச்சதுனால ஓரளவுக்கு நல்லா கரெக்டாக வந்துடுது. இப்போ பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு தான் நான் பிரியாணி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா ரொம்ப நெய்லாம் சேர்க்க மாட்டாங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்தா போதும். அந்த அளவுக்கு சேர்த்தா நான் செய்கிறது எப்போதுமே. இப்போ வந்து குழம்பும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதோட முட்டை வந்து வச்சதும் உரித்து வச்சாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இங்கே வந்து ஈரல் வந்து சிக்கன் ஈரல் வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதோட பச்சடி கொஞ்சம், பசங்க பச்சடி சாப்பிட்றதில்ல, அதனால் எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் பச்சடி கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே வேக வச்சிடலான்னு சொல்லி குக்கரில் வேக வச்சுட்டேன். இதை வேக வச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெயிலில் காய வச்சுட்டிங்கன்னா நல்லா மாதக்கணக்கில் கூட உங்களுக்கு வந்து வீணாகாதுங்க. நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? செடியெல்லாம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடுதுறை வந்து இந்த தோட்டக்கலை பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து செடியெல்லாம் நிறைய செடி செடின்னு மட்டும் கிடையாது, மரக்கன்று எல்லாமே வந்து ஒரு ரீசனபிளான ரேட்டில் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் எப்போவுமே நாங்கள் செடி வந்து இங்கே தான் வாங்குறது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடுதுறை வந்து கும்பகோணத்துலேருந்து மாயவரம் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்லேயே தான் இந்த விவசாய பண்ணையும் அந்த தோட்டக்கலை பண்ணையும் இருக்குதுங்க. இங்கே வந்து எல்லா வகையான செடியும் இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து மெடிசினல் பிளான்ட், அதாவது துளசி, ஆடதொடா, அப்புறம் வந்து முடக்கத்தான், அந்த மாதிரி எல்லா மெடிசினல் பிளான்ட்டுமே வந்து இங்கே இருக்கும். அதில் வந்து அந்த போர்டு போட்டிருக்காங்க பாரு, அதில் வந்து எழுதியும் வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம எடுத்துக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளே எடுத்துக்கலாம், இல்லை அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் நமக்கு இந்த இந்த செடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அவங்களே வந்து இங்கே எடுத்து கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நம்ம இல்லை நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே செடி வைக்கிறதுக்கான அந்த பாட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குரோட்டன்ஸ் செடியெலாம் எல்லா செடியுமே இருக்கும். அங்கே நித்திய கல்யாண செடி இருந்தது பார்த்திங்களா? அந்த மாதிரி மரக்கன்று, அதாவது மாங்கன்று, இந்த பாருங்கள் இதெல்லாம் வந்து மாங்கன்று. அதே போல் கொய்யா செடி இருக்கும். எல்லாம் சப்போட்டா எல்லா செடிகளுமே இருக்குது. ஆனால் பூச்செடிகள் வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது இந்த சோறு அந்த அந்த செடியெல்லாம் இருக்குது. பட் வந்து ரோஸ் பார்த்திங்கன்னா நாட்டு ரோஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க. பட் வந்து செவ்வந்தி வெரைட்டி இருக்காது. மற்றபடி மரக்கன்று வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே வந்து நீங்கள் கும்பகோணத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா இங்கே வந்து வாங்கினீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு ரீசனபிளான ரேட்லேயே வாங்கிக்கலாம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க.
ஆனால் கொய்யாக்கன்றுலாம் மட்டும் கொஞ்சம் முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வந்து விற்கிறாங்க. ஒரு சில செடிகள் பார்த்திங்கன்னா இதை போல் ஷேட் நெட் போட்டு அதுக்குள்ளேயும் வந்து வச்சுருக்காங்க. அதிகமான வெயில் வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இந்த போல் ஒரு சில செடிகளையும் அவங்க வந்து வளர்க்குறாங்க. இப்போ இவங்க வளர்த்து விற்கிறது இல்லாமல் அந்த அந்த இடத்துலையே நிறைய மரங்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா மாமரம் இருக்குது, அவ்வளோ உயரமான மாமரம், தென்னை மரம், அதோட சப்போட்டா அதெல்லாம் வந்து எல்லாமே அவங்களும் அங்கேயும் வச்சுருக்காங்க. அது ஒரு நிழலாகவும் போயிடுது. ஆனால் இடமும் நல்ல பெரிய இடங்கிறதுனால அந்தளவுக்கு அவங்க வச்சுருக்காங்க. அதெல்லாமும் எல்லா செடிகளுமே வந்து அதிக அளவுலேயும் வச்சுருப்பாங்க. நமக்கு எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். பொதுவாக மரக்கன்றுலாம் வாங்கணுன்னாக்கா யாரும் ஒரு சில விவசாயிகள்லாம் வாங்குறாங்கன்னா அவங்க வந்து ஒன்று ரெண்டு வாங்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறவங்க தானே ஒன்று ரெண்டு வாங்குவோம். அவங்களாம் அதிக எண்ணிக்கையில் வாங்கும்போது இங்கே வந்து எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அவங்களே எவ்வளோ உயர உயரமான மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். தென்னங்கன்றுலேயும் வந்து சின்ன பிள்ளையும் வச்சுருக்காங்க போல இருக்குது, உயரமான தென்னை எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சப்போட்டாவை சப்போட்டா ஓரளவுக்கு செடியில் காய்ச்சி தாங்க நான் பார்த்துருக்கேன். இவ்வளோ உயரம் மரமாக வந்து இப்போ தான் பார்க்குறேன் நானே. பாருங்களேன் எவ்வளோ காய் சப்போட்டா காய். நல்லா நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லா ஒரு ரம்மியமாக இருக்கும். நமக்கு தேவைப்பட்ட செடிகளையும் வாங்கிட்டு வரலாம். நானும் ஒரு சில செடிகள்லாம் வீட்டுக்கும் தேவையானதையும் வாங்கிட்டு வந்திருக்குறோம். இப்போ அதில் பார்த்திங்கன்னா துளசி செடி இருக்கும், அப்புறம் ஓமவல்லி செடி எல்லாம். நம்ம ஒரு சில செடிகள்லாம் நம்ம வெளியில் கூட எங்கேயும் கிடைக்காது. அதான் சொல்கிறேனே, இந்த ஆடதொடா செடியெல்லாம் எங்கே கிடைக்குதா எனக்கு தெரியல. பட் இங்கே வந்து அந்த செடி எல்லாமே வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இது மெயின் ரோட்டில் தான் இருக்குது. பஸ் போகிற ரூட்டே தான் உங்களுக்கு. மாயவரம் ரோட்டில் மெயின் ரோட்லேயே இந்த ஆடுதுறை தோட்டக்கலை பண்ணை வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா செடிகள் எதுவும் வாங்கணும்னு நினச்சிங்க, நீங்கள் கும்பகோணத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை அதை சரௌண்டிங் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இங்கே வந்து செக் பண்ணி செடி தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வீட்டுக்கு தேவையான செடிகள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா நான் வந்து என்னென்ன செடி வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதுதான் இந்த ஆடத்தொடா, பிரண்டை, சுண்டைக்காய் செடி, அப்புறம் வந்து ஓமவல்லி செடி, அதாவது அது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான், கொய்யா செடி ஒன்று, இது வந்து துளசி. இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, நீங்கள் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பற்றின உங்களை கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எந்த விதமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போட முடியும் அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.